வணக்கம். நம்ம இன்னைக்கு எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, நம்ம கிராமத்தில் நிறைய குடும்பம் கஷ்டப்படுற குடும்பங்கள் தான் இருக்காங்க. ஒரு சில குழந்தையால குடும்பம் கஷ்டப்படுறது அப்படின்னா அவங்களால படிக்க முடியாத ஒரு சூழ்நிலை தான் இருக்கு. ஸோ 10th வரையும் படிக்கலாம், 12th வரையும் படிக்கலாம். அதுக்கப்புறம் காலேஜ் போகணும் அப்படின்னா கஷ்டப்படணும், படிக்க முடியாத சூழ்நிலை இருக்குது. அதுக்கப்புறம் கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு படிக்க முடியாத சூழ்நிலை இருக்குது. வேற ஏதாவது நான் படிக்கணும் அப்படின்னாலும் படிக்க முடியாத சூழல் இருக்குது. அந்த சூழலை நம்ம ஒழிக்கணும். Manjarahalli கிராமத்துல ஒரு மாணவனோ ஒரு மாணவியோ படிக்க முடியாத சூழல் இல்லை அப்படின்ற ஒரு கட்டமைப்பை நம்ம உருவாக்கி கொடுக்கணும். அது மக்களாக்கி நம்மளோட கையில தான் இருக்கு. ஒண்ணுமே பண்ண வேண்டாம். அவங்களுக்கு என்ன தேவை, எங்க எந்த பிரச்சனை இருக்குன்னு சொல்லி நீங்க ஜஸ்ட் எனக்கு தெரிஞ்சிச்சுன்னா போதும். நம்மளோட ஓன் ட்ரஸ்ட் இருக்கு. அந்த ட்ரஸ்ட் மூலியமா கல்விக்கு என்ன தேவையோ எல்லாத்தையும் நான் பண்ணி கொடுக்குறேன். நான் ஒரு சில ட்ரஸ்ட்டுக்கெல்லாம் பேசிட்டு இருக்கேன். ஆல்ரெடி ஒரு சில ட்ரஸ்ட்டுக்கெல்லாம் பேசிட்டு இருக்கேன். அகரம் ஃபவுண்டேஷன் கண்டிப்பாக எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஆக்டர் சூர்யா ரன் பண்ணிட்டு இருக்காரு. அந்த மாதிரி ஒரு சில ட்ரஸ்ட்கிட்டையும் ப்ளஸ் பணம் வசதி படைத்த ஒரு சில பணக்காரர்கள்கிட்டையும் ப்ளஸ் அது அதே டைம் வந்து பார்த்தோம்னா நிறைய பேர் GST amount pay பண்ணிட்டு இருக்காங்க தெரியுமா? ஸோ அவங்க கிட்டையும் நான் பேசிட்டு இருக்கேன். எப்படிடா எந்த மாதிரி அவங்களால சப்போர்ட் பண்ண முடியும், ட்ரஸ்ட் நம்மளோட ட்ரஸ்ட் மூலியமா மாணவர்களுக்கு எந்த மாதிரி உதவி பண்ண முடியும், எல்லாத்தையும் நான் பார்த்துட்டு இருக்கேன். எல்லா சப்போர்ட்டையும் நம்ம பண்ணலாம். நம்மளோட ட்ரஸ்ட் மூலியமா எல்லா சப்போர்ட்டையும் நம்ம பண்ணலாம். இப்போ எக்ஸாம்பிள் ஒரு டைரக்டாகவே ஒரு காலேஜில் போய் அட்மிஷன் போடுறாங்க. ஒரு காலேஜில் அட்மிஷன் போடுறாங்க, காவேரி காலேஜ்னு வச்சுக்கோங்க. காவேரி காலேஜில் போய் டைரெக்டாக ஒரு அட்மிஷன் போடுறாங்க அப்படின்னா ஃபீஸ் ஒரு 45,000 ரூபா ஆகுது. பட் ஆனால் நம்ம ட்ரஸ்ட் மூலியமா போகும்போதும் இல்லை வேற ஒரு சில ட்ரஸ்ட்லாம் இருக்கு, அந்த ட்ரஸ்ட் மூலியமா போகும்போதும் 45,000 ரூபாய்க்கு பதிலாக 35,000 ரூபாய் தான் ஃபீஸ் ஆகும். 35,000 ரூபாய் ஃபீஸை நம்ம ட்ரஸ்ட் மூலியமா 30,000 ரூபாயும் பண்ண முடியும். அதுக்கான முயற்சியை நான் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டே இருக்கேன். Manjarahalli கிராமத்துல ஒரு மாணவனோ இல்ல மாணவியோ பொருளாதார சூழ்நிலையால் படிக்க முடியல அப்படின்ற ஒரு சூழ்நிலை இருக்கவே கூடாது. அனைவரும் படிக்கணும், எல்லாரும் படிக்கணும், எல்லாருக்கும் படிக்கிறதுக்கான சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்கணும். அது மக்களாகிய உங்கள் கையில் இருக்கு. அதே பொறுப்பு எனக்கும் இருக்கு. உங்கள் இடத்துல இருந்து யோசிக்க வேண்டிய பொறுப்பு எனக்கும் இருக்கு. நான் சொல்றது எதுவுமே வெறும் பேச்சுக்காக சொல்லலை. அது சாத்தியப்படுத்தலாம், நடைமுறைப்படுத்தலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்கு அப்படின்றதுனால தான் நான் அதை சொல்லிட்டு இருக்கேன். இதுக்கு எல்லாத்துக்கும் ஒன்னே ஒன்று தான், உங்களோட சப்போர்ட் வேணும். உங்களோட சப்போர்ட் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா இதை நான் பண்ண முடியும். ஓட்டுக்கு காசு வாங்காதீங்க. ஓட்டுக்கு காசு வாங்காம ஓட்டு போடுங்க. மாணவர்களே, இளைஞர்களே, இது நம்மளுக்கான ஒரு நேரம், நம்மளோட எதிர்கால சந்ததிக்கான நேரம். நம்ம எதிர்காலத்துக்கு என்ன தேவையோ அது நம்ம யோசிக்க வேண்டிய ஒரு நேரம். யோசிங்க, சப்போர்ட் பண்ணுங்க. வாருங்கள் ஒன்றிணைவோம். கண்டிப்பாக இதை நம்ம பண்ணலாம். சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.